முகேஷ் அம்பானி அவர் பையனுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி மேரேஜ் பண்ணார். கௌதம் அதானின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பையனுக்கு மேரேஜ் பண்ணியிருக்காரு. அவர் ரொம்ப இந்த மாதிரிலாம் செலவு பண்ணாமல் சிம்பிளாக தான் பண்ணியிருக்காரு. ஆனால் டொனேஷன் மட்டுமே கிட்ட பத்தாயிரம் கோடி வந்து கொடுத்துருக்காரு.
நீங்கள் வந்து அவரோட பணமாக நம்ம சொல்லிக்கிட்டாலும் அது வந்து இந்த அரசினுடைய ஒத்துழைப்போடு இந்த மக்கள்கிட்ட வந்து எடுக்கப்பட்ட பணம் தான். அதை மக்களுக்கு திரும்ப கொடுக்குற நிகழ்வு நிகழ்ச்சியாக தான் நம்ம இந்த பத்தாயிரம் கோடியுடைய அந்த நன்கொடையை பார்க்கணும். அப்போ சொர்க்கத்தின் விலை வந்து அஞ்சு ரூபாயும் பத்து ரூபாயுமா தான் இருக்குமோ, அவ்வளோ சீப் ரேட்டில் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அப்போ தர்ம நம்பிக்கை, அதாவது மனிதனுக்கு வந்து நம்ம சத்துக்கு பத்து ரூபாய் போடுறோம் ஒரு ஏழைப்பட்டவனுக்கு அப்படின்னா அவங்க பத்தாயிரம் கோடியை போடுறாங்க. அம்பானிக்கும் ஒரு ஓட்டு தான், அதானிக்கும் ஒரு ஓட்டு தான். இந்த எந்த வசதி வாய்ப்பும் இல்லாமல் இருக்கிறான்ல அவனுக்கு ஒரே ஓட்டு தான். பத்தாயிரம் கோடி செலவு பண்றாங்க அப்படிங்கிறது ஆச்சரியம் இல்லை. அதாவது தேர்தல் வந்துருச்சுன்னா யார் பிரதமராக வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்திலே தான் வந்து இவர்கள் இருக்காங்க.
ஓகே.
தொழில் அதிபர்கள், பெரும் செல்வந்தர்கள், அவங்க தான் வந்து எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் வந்து தேர்தல் நிதி கொடுக்குற இடத்துல இருக்காங்க.
நிறைய பணக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பிளாக் மணியை இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டு சேரிட்டின்னு எழுதி வைப்பாங்க.
இப்போ நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் ஒரு நூறுரூவா வச்சுருக்கீங்க, அது பிளாக் மணியா ஒயிட் மணியா
ஒயிட் மணியாக தான் இருக்கும்
அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க. அது பிளாக் மணி தான்.
ரிஃப்ளெக்ட் நேயர்கள் வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி அவர் பையனுக்கு வந்து நிறையா செலவு பண்ணி உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி மேரேஜ் பண்ணார். நிறைய பேர் அதை வியந்து பார்த்தாலுமே சில மக்கள்லாம் வந்து விமர்சிச்சாங்க. என்னென்னா, எதுக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி மேரேஜ் பண்ணணும், அந்த காசில் ஏழைகள் நான் இந்தியாவில் வந்து நிறைய ஏழை மக்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாமே கொடுக்கலாம், பிரித்து கொடுத்தா கூட அவங்க எல்லாருமே பயனடைவாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பிஸ்னஸ் மேன் கௌதம் அதானின்னு வந்து பார்த்திங்கன்னா அவர் பையனுக்கு மேரேஜ் பண்ணியிருக்காரு. அவர் ரொம்ப இந்த மாதிரிலாம் செலவு பண்ணாமல் சிம்பிளாக தான் பண்ணியிருக்காரு. ஆனால் டொனேஷன் மட்டுமே கிட்ட பத்தாயிரம் கோடி வந்து கொடுத்துருக்காரு, ட்ரஸ்ட்டு கொடுத்துருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள்?
இந்தியாவினுடைய மிகப்பெரிய சக்திகளாக திகழக்கூடிய, அதாவது தேர்தல் வந்துருச்சுன்னா யார் பிரதமராக வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்திலே தான் வந்து இவர்கள் இருக்கிறாங்க.
ம் ஓகே.
தொழில் அதிபர்கள், பெரும் செல்வந்தர்கள், அவங்க தான் வந்து எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் வந்து தேர்தல் நிதி கொடுக்குற இடத்துல இருக்காங்க.
ம்
நீங்கள் பல நிறுவனங்கள் இருக்கிறது. ஏற்கனவே டாடா நிறுவனம் இருக்குது. சமீபத்தில் ரத்தன் டாட்டா கூட மறைந்தார்.
ம் ஆமாம்,
அவங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா, மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி சார்ந்த விஷயங்களை மத்திய அரசாங்கத்தோட ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு, ஏன்னா அரசின் துணை இல்லாமல் வந்து நீங்கள் எந்த தொழிலையும் நடத்த முடியாது.
கண்டிப்பாக.
நீங்கள் வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு கார் கம்பெனி வருது, இல்லை சாம்சங் மாதிரி ஒரு மொபைல் நிறுவனம் வருது அப்படின்னா அவங்களுக்கான அந்த இடம் தர்றது, தடையற்ற மின்சாரம் தர்றது, அதுக்கான எல்லா சுற்றுப்புற சூழல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏற்படுத்தி தர்றது.
ம்
இப்போ பரந்தூர் விமான நிலையம் கூட எதுக்காக வந்து அந்த இடத்துல தீர்மானிக்கிறாங்க அப்படின்னா அங்கு நிறையா தொழில் நிறுவனங்கள் இருக்கிறது.
ம் கண்டிப்பாக.
இப்போ தொழிலதிபர்கள் வந்து விரைவாக வந்து அவங்க வந்துட்டு போகிறதுக்கு வசதியாக சாலை வசதிகளை உருவாக்குறதா இருக்கட்டும்.
ம்
நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹார்பர் பகுதிகள்லாம் வந்து பெரிய நீண்ட எட்டு வழிச்சாலைகள், நான்கு வழிச்சாலைகள்லாம் மக்களுக்காக போடப்படுகிறதுன்னு நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம்.
ம்.
உண்மையிலேயே வந்து என்னன்னா, இவர்களை போன்ற தொழிலதிபர்கள் அவங்களுடைய விரைவாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு தான் அவங்க வந்து போடுவாங்க.
கரெக்ட்.
அப்போ இது வந்து தனிநபர் வீட்டு திருமணம் கிடையாது.
ம்.
இது வந்து இந்திய அரசாங்கம் வந்து நாடாளுமன்றத்தில் எப்படி இந்தியாவுக்கான பட்ஜெட்டை போடுகிறார்களோ அதை விட அதிகமான தொகையை வந்து அவங்க நிறுவனங்களுக்கு அவங்க பட்ஜெட் போடுறாங்க.
ஓகே. ம்.
அப்போ ஒரு போட்டி அரசாங்கமா இவங்க நடத்துறது வந்து ஒரு போட்டி அரசாங்கமா என்று கேட்டால் போட்டி அரசாங்கம் இல்லை, அரசாங்கமே இவங்க தான் என்கிற நிலைமை இருக்கிறது. அதனால தான் தொழில் அதிபர்கள்ட்ட, பெரும் பணக்காரர்கள்ட்ட பணம் வாங்காத கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு இந்தியாவில், அதான் கம்யூனிஸ்ட் கட்சி.
ம். ஓகே. ஆ.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து எந்த தொழிலதிபர்களிடத்துல பணம் பெற மாட்டாங்க.
தரமாட்டாங்க.
அதனாலேயே அவங்க தேர்தல் அரசியலில் வெற்றி பெறுவது என்பது அவர்களுக்கு நடைமுறை சாத்தியம் இல்லை. அதனால தான் நீங்கள் பொது வெளிகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மக்கள்கிட்ட தான் நிதி கேட்பாங்க.
ம். கண்டிப்பா.
உங்களுக்காக போராடுறோம், எங்களுக்கு ஏதாவது கொடுங்க என்று அவங்க உண்டியல் கொடுப்பாங்க.
ம்.
அப்போ கௌதம் அதானியினுடைய திருமணத்தில் அவர் செலவழிக்கக்கூடிய காசு என்பது நீங்கள் வந்து அவரோட பணமாக நம்ம சொல்லிக்கிட்டாலும் அது வந்து இந்த அரசினுடைய ஒத்துழைப்போடு இந்த மக்கள்கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட பணம் தான் ஒரு வகையில்.
ஓகே. ம். ம்.
அதை மக்களுக்கு திரும்ப கொடுக்குற நிகழ்ச்சி நிகழ்ச்சியாக தான் நம்ம இந்த பத்தாயிரம் கோடியுடைய அந்த நன்கொடையை பார்க்குறோம். அப்போ அது வரவேற்கத்தக்கது தான்.
ம்.
ஏன்னா வந்து நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து தலா பத்து லட்சம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஐநூறு பேருக்கு அவர் உதவி செய்ய முன் வர்றாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து வரவேற்புக்குரிய விஷயம்தான்.
ம்.
அப்போ நமக்கு என்னன்னா, ஏழ்மையை நம்மளால ஏன் ஒழிக்க முடியல நீங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, பணக்காரர்களை உருவாக்குறோம். ஒரு பணக்காரர் உருவாகிறாரு அப்படின்னா பல ஏழைகளும் சேர்ந்து உருவாக்குறாங்க.
கண்டிப்பா.
இந்த முரண்பாடு ஒரு பள்ளம் வந்து தோண்டப்படுகிற போது அது வந்து இன்னொரு பக்கத்தில் அது மேடாக மாறுது.
ம்.
பொருளாதாரத்தில் வந்து சமநிலை அப்படிங்கிறது இல்லாத ஒரு சூழ்நிலை வருகிறது. பல ஆயிரம் கோடிகள் வந்து ஒருவருடைய வீட்டு திருமணத்தில் செலவழிக்கப்படுகிறது.
ம்.
இன்னொருத்தருக்கு வந்து அத்தியாவசியத்துக்கான மருந்து மாத்திரையை கிடைக்காத ஒரு வாழ்க்கை முறையும் இருக்கிறது. ரெண்டு பேருமே ஒரே நாட்டினுடைய பிரதிநிதிகளாக இருக்கான், ஒரே பிரஜைகளாக இருக்கான்.
ம்.
அவருக்கும் ஒரு ஓட்டு தான், அம்பானிக்கும் ஒரு ஓட்டு தான், அதானிக்கும் ஒரு ஓட்டு தான். இந்த எந்த வசதி வாய்ப்பும் இல்லாமல் இருக்கிறான்ல அவனுக்கும் ஒரே ஓட்டு தான், பிரதமருக்கும் ஒரே ஓட்டு தான்.
ஒரே ஒரு தான். புரியுது.
அப்போ தொழில் அதிபர்கள் வந்து இந்த நாட்டுக்கு வந்து திரும்ப கொடுப்பது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
அவங்க என்ன செய்வாங்கன்னா, எவ்வளவு கோடிகளை சம்பாதித்தாலும் எவ்வளவு வசதி வாய்ப்புகளை அவங்க அடைந்தாலும் எல்லாருக்கும் மனிதனுக்கு நிர்ணயிக்கப்பட்ட இயற்கையினுடைய ஆயுள் என்பது ஒரு கட்டத்து ஒரு கட்டத்துக்கு மேலே இல்லை. இப்போ இவங்க இந்த திருமணத்தை எத்தனை கோடி செலவு பண்ணாலும் எல்லாரையும் அழைக்க முடியாது அவங்களால.
ம்.
அவங்களே சொல்கிறாங்க, இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் இன்னும் பல பேரை அழைப்பதாக இருந்தோம், அவர்களை அழைக்க முடியாமல் போனதற்கு நாங்கள் தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
ஏன் சொல்கிறாங்கன்னா, எல்லாரையும் அழைக்க முடியாது.
அப்போ பிரதமர், இந்தியாவுடைய புகழ்மிக்க இசைக்கலைஞர்கள், வந்து மிகப்பெரிய அவர்களை போன்ற இன்னொரு தொழிலதிபர்கள், அரசியல் தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள், இப்போ இவங்க எல்லாருக்கும் அழைப்பு விடுவாங்க.
ம். ஆமா.
அப்போ அவங்களோட பர்சனலான நம்பிக்கைக்குரிய நண்பர்களுக்கு வந்து அவங்க வந்து அழைப்பு விடுவாங்க. எல்லாரையும் அழைக்க முடியல. அவங்க சொல்கிறது மூலமாக அவங்க ஸ்டேட்டஸ்க்கு வந்து இந்த இந்த திருமணம் இப்படி செய்யணும், பத்தாயிரம் கோடிக்கு செய்யணும்.
ம்.
ஏன்னா சாதாரண மனிதனை என்ன நினைக்கிறான்னா, வாழ்நாள் முழுக்க உழைச்ச காசுல ரொம்ப ஆடம்பரமாக அவன் வந்து ஒரே ஒரு நாள் வந்து செலவழிக்கிறான்னா திருமணத்துக்கு தான்.
ஆமா.
வாழ்நாள் சொத்தை காலி பண்ணவனா இருக்காங்க. ஒரு பெரிய மண்டபத்தை பிடிக்கிறதுலேருந்து உணவு பரிமாறுறதுலேருந்து அவன் என்ன அந்த பெருமிதத்தை அடைய நினைக்கிறான்னா, அந்த வீட்டு கல்யாணத்துக்கு போனையா எப்படி கவனிச்சாங்க தெரியுமா அப்படி சொல்றதை விரும்புறாங்க இல்லையா? ஒரு புகழ் மயக்கம் ஏற்படுது இல்லையா? அப்போ இதெல்லாம் வந்து என்னன்னா, ஒரு பண்ணையார் மனநிலையில வந்து சாமானியனே திருமண நேரத்தில் மாறும்போது உண்மையிலேயே கோடீஸ்வரனா, மல்டி மில்லியனியரா, உலக அளவில் பணக்காரராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வீட்டு கல்யாணத்தில் பத்தாயிரம் கோடி செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஆச்சரியம் இல்லை.
அந்த
அவங்க ஒரு ஐநூறு பேருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு தலா பத்து லட்சம் கொடுக்குறாங்கன்னு மட்டும் இல்லாமல் நன்கொடையாக வழங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க புகழுக்குரிய விஷயமாவும் இருக்கு.
ம். கண்டிப்பா.
அதே சமயத்தில் அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு தருணத்தில் இவ்வளவு சம்பாரிச்சிட்டோம், அதை யாரோ பாதிக்கப்பட்டவனுக்கோ ஏழைப்பட்டவனுக்கோ கொடுக்கணும். அப்படி கொடுக்கறது மூலமாக தான் இந்த உலகத்தில் இந்த பூமி சுத்துறது, இந்த பூமி சுழன்று வருகிறது, தன்னை தானே சுற்றி கொள்கிறது.
ம்.
இந்த சக்கரம் நின்று விடாமல் இருப்பதற்கு தர்மம் செஞ்சாகணும், இல்லைன்னா இந்த பூமி வந்து ஒரு நாள் சுத்தாம நின்றோம் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து கடவுளின் பேராலையும் அறத்தின் பேராலையும் நீதியின் பேராலையும் பல பேர் நம்புறாங்க. இல்லைன்னா இதுக்கான அவசியம் என்ன இருக்கிறது? இதை செய்யணும்னு அவரை யார் கட்டாயப்படுத்த முடியும்? யார் சட்டம் போட முடியும்? அதற்கான நிர்பந்தத்தை யார் தர முடியும்? யாருமே தர முடியாதே. இப்போ அதை மீறி அவங்க ஏன் செய்கிறாங்க அப்படின்னா, எல்லா மனிதனுக்கும் ஒரு மனசாட்சி ஒரு கட்டத்திற்கு மேலே வந்து இது செய்யணும், சக மனிதனுக்கு உதவணும். ஒரு நாளாவது நம்ம வந்து வாழ்நாளில் நம்ம ஏ ஒரு பணம் சம்பாதிக்கிற இயந்திரத்தை போல இல்லாமல் சக மனிதனுடைய கண்ணீரை துடைக்கிற நாள் ஒரு நாள் இருக்கணும். அது வந்து அவங்க வீட்டு விசேஷமாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த ஆசீர்வாதம் இருக்குல்ல, இந்த பல பேருக்கு உதவி செய்வது வந்து அவங்க மனம் நெகிழ்ந்து சொல்லக்கூடிய வாழ்த்து இருக்குல்ல, அந்த வாழ்த்து வந்து நம்மளை வாழ வைக்கும். இன்னும் பல்லாண்டு காலத்திற்கு நம்ம தொழிலதிபராகவே இருக்கலாம் என்று சொல்லக்கூடியதற்கான அந்த நம்பிக்கையும் இதுக்குள்ள இருக்கு. ஏன்னா பிச்சைக்காரனுக்கு பத்து ரூபா போடுறவனோ அஞ்சு ரூபா போடுறவனே இதுக்கு பிரதிபலனா சொர்க்கம் கிடைக்கும் நம்புறாங்க உலகத்துல. அப்ப சொர்க்கத்தின் விலை வந்து அஞ்சு ரூபாயும் பத்து ரூபாயுமா தான் இருக்குமோ, அவ்வளோ சீப் ரேட்ல கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அப்ப தர்ம நம்பிக்கை, அதாவது மனிதனுக்கு வந்து ஒரு அறம் சார்ந்த தெய்வத்தின் பேரால் இருக்கக்கூடிய தர்மத்தின் பேரால் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையும் இது காரணம். நான் நம்ம சத்துக்கு பத்து ரூபாய் போடுறோம் ஒரு ஏழைப்பட்டவனுக்கு அப்படின்னா அவங்க பத்தாயிரம் கோடியை போட்டிருக்காங்க.
ஆனா வந்து சில பேர் வந்து இது தர்மம் அப்படின்னு பார்த்தாலுமே, சிலவங்க மக்கள்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இது வந்து மேபி பிளாக் மணியா இருக்கலாம். நிறைய பணக்காரங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட பிளாக் மணியை இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டு, சேரிட்டின்னு எழுதி வைப்பாங்க. அந்த மாதிரியும் பார்க்கப்படுது. இது எப்படி சார் உண்மையா இருக்குமா?
அது பிளாக் மணியை பற்றி மக்கள்கிட்ட வந்து பெரிய அளவில் விழிப்புணர்வு கிடையாது.
ம்.
பிளாக் மணிங்கிறது வந்து என்ன நினைக்கிறாங்க எல்லாருமேனா, அரசாங்கத்திற்கு கணக்கு காட்டாத பணம், அதான் பிளாக் மணி.
ஆமா. ம்.
இப்போ நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் ஒரு நூறுரூவா வச்சுருக்கீங்க, அது பிளாக் மணியா ஒயிட் மணியா
ஒயிட் மணியாக தான் இருக்கும்.
அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க.
ஓகே.
அது பிளாக் மணி தான். நீங்கள் ஒரு ஐநூறுரூவா வச்சுருக்கீங்க, ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, நீ சாப்பிட்றீங்க, அவர் அந்த காசை மிச்சம் உங்களுக்கு கொடுத்துட்றாரு.
எப்படி சொல்கிறீங்க? ஓகே. ம். ம்.
இது அரசாங்கம் ரிஜிஸ்டர் ஆகுதா?
பில்லு போட்டால் ஜிஎஸ்டியில் வரும்.
வருது இல்லையா?
ஆமாம்.
பில்லு போடும்போது தான் அது ஒயிட்டு.
ஓகே.
ஹோட்டலில் வந்து நீங்கள் வந்து ரூம் எடுத்து தங்குறீங்க, ஒரு அறை எடுக்கிறீங்க, பில்லு கொடுக்குறான் இல்லையா? அரசின் கண்காணிப்புக்குள்ளே செல்லுகிற போது தான். இப்போ நீங்கள் வந்து எனக்கு ஜிபே அனுப்புனீங்கன்னா அது ஒயிட் பண்ணி, கையில் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, போகும்போது எனக்கு செலவுக்கு, அது பிளாக் பண்ணி தான்.
ம். ஓகே. ம்.
ஏன்னா அரசின் கண்காணிப்புக்குள்ள அது வராது.
இல்லை, நான் வந்து ஒரு வேளை வருஷத்துக்கு ஒரு எட்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் சம்பாரிச்சாங்கன்னா நான் டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்கும். அது வந்து அப்புறம் ஒயிட் மணியாக இருக்கும்.
தாங்க ஒரு அரசு ஊழியராக இருக்காரு, அவர் வாங்குகிற சம்பளத்துக்கு அவர் டேக்ஸ் கட்டி ஆகணும்.
ம். ஆமாம், கட்டி தான்.
ஏன்னா அரசாங்கம் தான் சம்பளம் கொடுக்குது, நான் உன்கிட்ட காசே வாங்கலை அப்படின்னு அரசாங்கத்தை சொல்ல முடியாது.
ம்.
ஒரு ஆசிரியராக இருக்கிறாரு, ஒரு அரசு ஊழியராக இருக்கிறாருன்னா கவர்மெண்ட் காசு கொடுக்குது. நீங்கள் ஒரு வியாபாரியாக இருக்கிறாரு, பில்லே போட மாட்டாருங்க.
ஆமாம், இருக்காங்க.
ஒரு பெரிய வந்து ஒரு அலங்கார பொருட்கள் விற்கிறாரு, மர வியாபாரியாக இருக்காரு, ஒரு பெரிய தொழில் கொண்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு ஒரு மெஸ் நடத்துகிறார் ஒருத்தர், அவர் பில்லு போடுவாரா? போட மாட்டார்.
நானே பார்த்துருக்கேன், சில கடையில் வந்து பில்லு போட்டால் வேறு ரேட்டு, பில்லு போடலைன்னா டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க, பில் போட்டால் டிஸ்கவுண்ட் பண்ண மாட்டாங்க.
ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் ஒரு ஷோரூமில் டிவி வாங்குறீங்க, அதை போய் அவங்க பில்லு போட்டு கொடுக்கும்போது அவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு டிவி விற்கிறாங்கன்னா, நீங்கள் பில்லு இல்லாமல் ஒரு டிவி வாங்குறீங்க, ஒரு வியாபாரிகிட்ட போய் வாங்குறீங்க, மொத்தமாக ஹோல்சேல் பண்ணுறாரு ஒருத்தர் அப்படின்னு நீங்கள் வாங்குறீங்க, அவர் உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவாரு.
ம். ம். அதான்.
அப்போ இது அரசுக்கு கணக்கு காட்டாது.
ம்.
அப்போ பிளாக் மணிங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி யாரோ ஒருத்தர்கிட்ட அரசியல்வாதிகிட்ட தான் இருக்குங்கிறது அல்ல. அரசாங்கத்தினுடைய கண்காணிப்புக்குள் வராத அத்தனை பணமுமே கருப்பு பணம் தான். அது ரொட்டேஷன் ஆகும்போது அரசின் கண்காணிப்புக்குள்ளே போயிட்டு வரும்போது அது வந்து பிளா ஒயிட் மணி.
ஒயிட் மணியாக மாறும்.
அப்படி தான் அதை நம்ம புரிந்து கொள்ளணும்.
புரியுது.
அரசுக்கு கணக்கு காட்டாத பணம்ங்கிறது ஐநூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும், ஐயாயிரம் கோடியிலையும் இருக்கும், பத்தாயிரம் கோடியிலையும் இருக்கும்.
ஓகே.
அளவு வித்தியாசம். இவங்க அரசாங்கத்தை வந்து தீர்மானிக்கக்கூடிய டிசைடிங் அத்தாரிட்டி, கிங் மேக்கர்ஸாக இருக்காங்க.
ம். ம்.
யார் பிரதமராக வர வேண்டும்? இப்போ ராகுல் காந்தியை வந்து பிரதமராகணும்னு நினைச்சா யாரால முடியும்? நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம கோடிக்கணக்கான வாக்காளர்கள் போய் வரிசையில் நின்று ஓட்டு போட்டு நம்ம தான் பிரதமரை தேர்ந்தெடுக்கிறோம் நம்ம நினைக்கிறோம்.
ஆமாம் சார்.
அப்படி கிடையாது. இவங்க தான் தீர்மானிப்பாங்க. தொழில் அதிபர்கள் எல்லாரும் கூடி இவர் வந்து இப்போ அத்வானி தலைவராக இருக்க வேண்டிய அவசியம் இனிமே இல்லை, மோடியே இருக்கட்டும், நம்ம சொல்கிறத அவர் கேட்குறாரு அப்படின்னா அவர் பிரதமர் ஆயிடுவார்.
புரியுது. ஏன்னா அவர்கிட்டயே நிறைய இருந்தா
ராகுல் காந்தியை வந்து அவர் ஏற்றுக்கொண்டாங்கன்னா அவர் பிரதமர் ஆயிடுவார்.
ம்.
அப்போ ஜனநாயகம் என்பதே இங்கு பணநாயகம் தான்.
புரியுது.
அதனால் அரசு என்பதே இவங்க இவங்களுடைய கஜானாவுக்குள்ளதான் அரசாங்கமே இருக்கு. அரசாங்க கஜானா என்பது இவர்களிடம் இருக்கு என்று சொல்வதை விட அரசாங்கமே இவர்கள் தான்.
ஓகே. அதே மாதிரி இந்தியாவில் வந்து யார் பெரிய பணக்காரன்னு சொல்லிட்டு ஒரு போட்டி இருக்கும். உதாரணம் பார்த்தீங்கன்னா அம்பானி அவர்கள் வந்து பத்து லட்சம் கோடி வந்து வச்சிருக்காரு சொத்து மதிப்பு. அப்படியே கௌதம் அதானி வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சம் பதினோரு புள்ளி அஞ்சு லட்சம் கிட்ட வச்சிருக்காரு. இப்போ இந்த மாதிரி செலவு பண்ணும்போது ட்ரஸ்ட்டுக்கு அந்த மாதிரிலாம் காசு வீணடிக்கும் போது இதுல அது ஏற்றத்தாழ்வுகள் இருக்காதா?
வீணடிக்கிறேன்னு சொல்லாதீங்க, அது ஒயிட் பண்ணி ஆக்கும்போது அவங்க வீணடிப்பது கிடையாது, ஒயிட் பண்ணி ஆக்குறாங்க.
இல்லை அவங்கள பொறுத்த வரைக்கும் சொல்றேன். ஓகே. ம்.
அவங்களுக்கே வந்துருமா ரிட்டர்ன் கைக்கு அது?
ஆமாம், அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு மொபைல் அறிமுகமாச்சு ஒரு கட்டத்தில், இருபது ஆண்டுகளுக்கு முன்புன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா.
ஐநூறுரூவாய்க்கு மொபைல் எல்லார் கைகள்லையும் மொபைல் வந்து சேர்ந்தது அதன் மூலமாக தான்.
எஸ். ம்.
அப்புறம் வந்து என்ன செஞ்சாங்க, அலைக்கற்றையில் வந்து மிக குறைந்த கட்டணத்துக்கு கொடுப்பது அப்படின்னு ஒரு திட்டத்தை, தொலைத்தொடர்பு திட்டத்தை உருவாக்குறாங்க.
ம். இலவசமா
அது மூலமாக தான் செல்போன் என்பது முன்னாடிலாம் ஒரு கால் பண்ணாங்கன்னா ஆறு ரூபா ஐம்பது காசு, ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு அறநூற்றம்பது ரூபாய்க்கிட்ட பில்லு வந்துடும் உங்களுக்கு.
ஆமா. ம். ஆமா. அதனாலே மிஸ் கால் குடுப்பாங்க நெறைய பேர்.
ஆ மிஸ்டு கால் நிறையா பேர் கொடுத்தாங்க. அப்போ இதை இதை யார் சரி கட்டுறது அப்படின்னா அரசாங்கத்தினுடைய கொள்கையின், தொலைத்தொடர்பு கொள்கையின் மூலமாக அது கிடைக்குதுல.
ம்.
அப்போ பல்லாயிரம் கோடி லாபத்தை வந்து பார்க்கக்கூடிய நிறுவனங்களாக இவங்க தான் இருப்பாங்க.
புரியுது.
அப்போ நீங்கள் வந்து விவசாயம் பண்ணலாம், நெல்லை கொள்முதல் பண்ணலாம், நீங்கள் எல்லாத்தையும் விளைய வைக்கலாம். அது வந்து பொருளாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகும்போது அதுக்கு விலையை தீர்மானிக்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அது விலையை வச்சவங்க தீர்மானிக்கிறாங்களா?
ம்.
மார்க்கெட்டிங் போகிறப்ப யார் தீர்மானிக்கிறான்னு இருக்கு இல்லையா? இப்போ அந்த தீர்மானிக்கிற இடத்துல வந்து பெரிய நிறுவனங்கள் வந்துடும். அப்போ நிறுவனங்கள் இது வந்து எல்லா பொருட்களுமே, அதாவது நீங்கள் நகையிலிருந்து தங்க விலை கூடிக்கிட்டே போகுது, அறுபத்தி மூணாயிரத்தை எட்டி விட்டது அப்படின்னு செய்தி வருது இல்லையா?
ம்.
இதற்கு பின்னாடிலாம் என்ன இருக்கு? ஷேர் மார்க்கெட் இருக்கா? இதுக்கு பின்னாடி வணிக ரீதியாக என்ன நடக்கிறது? அரசாங்கத்தினுடைய கொள்கை இதற்கு பின்னாடி என்னவா இருக்கிறது? ஏன் பெட்ரோல் விலையை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிலாம் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
புரியுது. கண்டிப்பா.
இதுல பல்லாயிரம் கோடி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னா இந்த மாதிரி தொழிலதிபர்கிட்ட தான் இருக்கு.
புரியுது. நீங்க சொல்ல விவசாயம் பத்தி பேசும்போது தெரிஞ்சுச்சு. பிரியாணி அரிசி வந்து பார்த்தீங்கன்னா, கம்மி விலையில இருக்கு. அது இந்தியா கேட் அப்படின்ற மாதிரியே இருக்கு. எல்லாம் ஒரே அரிசி தான். பிராண்டுக்கு ஏத்த மாரி மாறுது. அவங்க டிசைட் பண்றது தான் இல்லையா?
அது எல்லா இடத்துலையுமே உள்ளதுதானே. இப்போ நீங்கள் போய் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் நீங்கள் போய் சாப்பிட்றீங்க, சாப்பாட்டோட விலை வந்து மூணாயிரத்துல இருந்து ஐயாயிரம், ஒரு டீ குடிக்கிற இரநூத்தம்பது ரூபா அப்படி சொல்கிறாங்க இல்லையா?
ம். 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 ஆமா.
இது யார் தீர்மானிக்கிறா? அது உணவுப் பொருளினுடைய விலையா, இல்லை அந்த ஸ்டார் ஹோட்டல் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு நிர்ணயம் பண்ணுறாங்கல்ல, உணவோட விலையா இருக்காது.
கண்டிப்பா உணவோட விலையா இருக்காது.
நான் இன்னொரு தகவல் உங்களுக்கு கூடுதலாக சொல்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு பிரபலமான ஒரு நண்பர், சினிமா நடிகர், அவர் பேர் கூட சொல்கிறேன், நடிகர் ராஜேஷ்னு ஒருத்தர், பல படங்கள்ல நடிச்சிருக்கிறார்.
ஓகே. ஓகே. ஆ. ம்.
அவர் வந்து ஒரு வியாபார விஷயமாக சீனாவுக்கு போறார்.
சீனா.
சீனாவில் போய் என்ன செய்யறாருன்னா, அந்த ஊர்லேயே ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போய் அவர் தங்குறார்.
ஓகே.
அங்கே எவ்வளோ பணம் வரும் அப்படின்னு அவர் பார்க்குறாரு. நம்ம இந்திய மதிப்புக்கு அவர் தங்கின ஸ்டார் ஹோட்டலுடைய அந்த அறை வாடகை வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா, ரூம் ரெண்ட் வந்து வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள வந்து.
ம். நம்ம ஊர் மதிப்பு.
ஆமாம், அதே ஸ்டார் ஹோட்டலு அதே நிறுவனம் வந்து இந்தியாலையும் இருக்கு.
ஓகே. ஆமா.
அவர் போய் தங்கினார்னா ஒரு நாளைக்கு இருபத்தையாயிரம் ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
எப்படி வந்து ஒரு நாட்டில் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ரெண்டாயிரமும் இன்னொரு நாட்டில் வந்து எப்படி இருபத்தையாயிரமா மாறுது, நடுவில் என்ன நடந்தது அப்படிங்கிறத அவர் யோசிச்சார். அப்போ அந்த ஊருக்காரங்கிட்ட கேட்குறாரு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டே கேட்குறாரு, எப்படியா இவ்வளோ கம்மி ரேட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அப்படின்னு கே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் எப்படி கொடுக்க முடியுது உங்களாலும் கேட்கும்.
ஓகே. அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல. ம். ம்.
அப்போ சொல்கிறாரு, இந்த நாட்டிலே நிலம் என்பது எந்த தனி மனிதனுக்கும் சொந்தம் கிடையாது.
ம்.
இப்போ நம்ம பார்க்குறோம்ல, அண்ணா அண்ணா நகரில் கிரவுண்ட் வாங்குறோம் இருபது கோடிங்க, மயிலாப்பூரில் வாங்குறோம் பதினஞ்சு கோடிங்க அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா?
ஆமா.
அதே மண்ணை கொண்டு போய் ராமநாதபுரம் பக்கத்தில் ஒரு இடம் இருக்குங்க அப்படின்னா சில ஆயிரத்தில் தர்றேங்கிறான்ல சில ஊரில் அவுட்டரில் இருந்தா.
கண்டிப்பா.
அப்போ நிலம் ஒன்று தான், மதிப்பு மாறுபடுதுல. இந்த மாறுபடாமல் இருக்கிறதுக்கு அவன் என்ன செய்யறானா சீனாக்காரன், அந்த நிலத்தோட மதிப்பு இருக்குல்ல, அது எந்த நிலமும் தனியாருக்கு சொந்தம் கிடையாது, அரசாங்கத்துக்கு சொந்தம் எல்லாமே.
ம். ஓகே. எல்லாமே.
நீங்கள் குடியிருக்கிற வீடு வீடு எல்லாமே அரசாங்கத்தில் நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு தொண்ணூற்றி ஒம்பது வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு அரசாங்கம் உங்களுக்கு இடம் கொடுத்துரும்.
ஓகே. ம். ஓகே.
கட்டுமான செலவு மட்டும்தான் ஸ்டார் ஹோட்டல்காரன் கட்டுறான்.
புரியுது.
அப்போ கட்டுமான செலவு எவ்வளோ வந்துடும்?
கம்மியா தான் வரும். இடத்தோட வாங்கும்போது தான் அதிகமாகும்.
கம்மியாக தான் வரும், வரும் இல்லையா?
ம்.
அப்போ ஒரு இடத்தோட மதிப்பு பத்து கோடி, அது மேலே கட்டின கட்டடம் ஒரு கோடினா பதினோரு கோடி வர்றதை அவனுக்கு ஒரு கோடி ரூபா தான் அந்த கட்டடம். பத்து கோடி அவனுக்கு அரசாங்கம் ஃப்ரீ பண்ணி விடுது. அதனால அது சாத்தியப்படுது. அதனால தான் பொது உடைமையா தனி உடைமையா, தனிநபருக்கு அதிகாரமா ஒரு அரசாங்கத்துக்கு அதிகாரமா?
ம்.
இப்போ நம்ம வந்து இதை புரிந்து கொள்றதுக்காக சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு கால் டாக்ஸி புக் பண்ணி போகிறோம், இரநூத்தம்பது ரூபா வருது பில்லு அப்படின்னு வச்சுக்க.
ஆமா.
ஒரு ஒயிட் போர்டு பஸ்ஸில் ஏறி போகிறோம், எட்டு ரூபா வருதுன்னு வச்சுங்க, அஞ்சு ரூபா வருதுன்னு வச்சுங்க.
ஓகே. அஞ்சு எட்டு ரூபா அஞ்சு ரூபா தான் வரும்.
எப்படி அதே தூரத்தை எப்படி வந்து அது கடக்க முடியுதுன்னா, அது பொதுத்துறை நிறுவனம், இது தனியார் நிறுவனம்.
ம்.
அதனால் தனியார் மயத்தினுடைய செல்வ செழிப்பைத்தான் அதானிகள் அம்பானிகளுக்கும் கோடிகளாக கொட்டி கொடுக்குறோம். அது மக்கள் பணம் தான். அவர்கள் மக்களுக்கு கொடுக்குற நேரம் வருவது என்பது நல்ல விஷயம், அதை வாழ்த்தலாம்.
இப்ப தனியாரா இருந்தாலுமே கேப்ன்றது அதுல ஒர்க் பண்றவரு மாச சம்பளம் தான் இருக்கும் இல்லையா? அதோட ஓனர் வேற யாராவது ஊபர் அந்த மாதிரி.
ஆமாம் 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 அதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் நமக்கு சேருது.
புரியுது.
அவர் கார் வாங்கின செலவு, அவருக்கு டேமேஜ் செலவு, அது அவருடைய டிரைவர் சார்ஜ் எல்லாம் சேர்த்து தான் நம்ம அந்த பணம் கட்டுறோம்.
கண்டிப்பா.
ஆனால் நம்ம போகிற டவுன் பஸ்ஸில் அரசாங்கம் வந்து டிரைவருக்கு சம்பளம் கொடுக்குது, பெட்ரோல் வந்து அரசாங்கமே போடுது.
ம். புரியுது.
அப்போ அரசு நிறுவனமாக பொது நிறுவனமாக இருக்கும்போது பொதுமக்களுக்கு லாபம். அது தனியாராக மாறுகிற போது நம்ம கட்டணம் வந்து கூடுதலாகிறது, வரி சுமை அதிகமாகும். அப்போ இந்த தனியார் மயம்தான் கோடீஸ்வரர்களை உருவாக்கும், தனியார் மயம்தான் வந்து மல்டி மில்லியனரை உருவாக்கும். தனியார் மையத்திலே தான் ஒருவன் ப சம்பாரித்து பத்தாயிரம் கோடியை வந்து ஒரு திருமண விழாவில் செலவழிக்க முடியும். அதன் வழியாக ஒரு ஐநூறு பேருக்கு உதவ முடியும்னா அதை அரசாங்கமான உதவ முடியும். அதனால பொதுத்துறை நிறுவனங்கள் பாதுகாக்கப்பட்டால்தான் சாமானியர்கள் வாழ முடியும். தனியார் துறை வளர்ந்தால் கோடீஸ்வரர்கள் வாழ முடியும். கௌதம் அதானியாக எல்லாராலையும் மாற முடியாது. சாமானிய மக்களும் வாழணும்னா பொதுத்துறை நிறுவனங்களும் வேண்டும்.
Okay sir. இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப அழகா ஆழமா பதில் சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு நன்றி சார்.